நம்ம ஆயிரம் தவறுகளையும் ஆயிரம் தப்புகளை ஆயிரம் கொடுமைகளை பண்ணிட்டு உடனே போன உடனே நம்ம கோயிலில் உண்டியலில் பணம் போட்டோன்னு, இல்லை பூசாரிக்கு பணம் போட்டோன்னு, இல்லை இங்கே ஒரு மாந்திரவாதிகிட்ட நம்ம பணம் கொடுத்தோன்னே அவங்களோட காரியம் நடந்தணும்னு நினைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. காலையில் ஒருத்தங்களை ஒருத்தன் அடித்து உதச்சி துன்புறுத்திட்டு நீ சாயந்தரம் போய் அவனுக்கு ஒரு கொடுமை வந்தோன்னே ஒரு கோயிலில் போயிட்டு அம்மா என்னை நீ காப்பாற்றி என் பிரச்சனை தீர்ந்துன்னா அது எப்படி நடக்கும்? கடன் பிரச்சனைக்கு வராகியை கும்பிட்டா நூறு மடங்கு பணம் கிடைக்கும், அதாவது கோடி கோடியாக பணம் வரணும், அதெல்லாம் ஒரு மூடத்தனமான ஒரு வாதம், அது கிடையவே கிடையாது. செய்வினை கோளாறோ இல்லை மாந்திரிக சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வராகியை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா அவள் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ண ஆரம்பிப்பாள். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி ஒரு பதினெட்டு நாள் இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாள் இல்லைன்னா தொண்ணூறு நாள் நீங்கள் விளக்கேற்றி சொத்தை அபகரிச்சிட்டாங்க, என்னோட பணத்தை அபகரிச்சிட்டாங்க, நான் அந்த மாதிரி ஒரு சிக்கலில் என்னை சிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டி உட்காருங்க. உங்களுக்கான தீர்வு கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட வராகி சித்தர் மறைமொழியாளர் இருக்காங்க. வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி என்னை ஆசி பழக மாட்டோம். வணக்கம்.
பொதுவா இப்போ வந்து எதிரிகள் நிறைய இருக்காங்க, சத்ருக்கள் கிட்ட இருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா வந்து வராகி அம்மா வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதுவும் வந்து ஒரு நம்மளா ஏற்படுத்திக்கிட்ட ஒரு விஷயமா இல்ல அது உண்மையா?
இல்லை, இப்போது இப்போ எல்லாரும் என்ன நினச்சிட்றாங்க, எதிரியை வந்து செய்வினை கோளாறு இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இதெல்லாம் சொல்லலாம். இப்போது எல்லா தெய்வத்துங்களையும் விட எல்லா தெய்வத்தையும் விட நம்ம இங்கே வராகியை மட்டும் நம்ம என்னவா நம்ம சொல்கிறோன்னா, இவ மூர்க்கமானவள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மூர்க்கமானவனா ஒரு விஷயத்தை எடுத்தால் செஞ்சு முடிச்சிடணும், அடித்து அவன் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். அந்த அளவுக்கு மூர்க்கமானவள். அதை அவளோட கோபத்தை யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் சாந்தப்படுத்த முடியாது. இப்போ நம்ம ராஜராஜ சோழன் அவங்க அவங்களோட நீங்கள் சோழ நாட்டோட அந்த வெற்றியை பார்த்தீங்கன்னாக்கா, இவரோட இந்த அம்மாவோட வருகைக்கு முன் அவரோட வெற்றி எந்த அளவுக்கு இருந்தது, வருகைக்கு பின் இவர் எந்த அளவுக்கு இருந்தாருன்னு அந்த ஆதி கதையை எடுத்தீங்கன்னாவே இன்னும் பல உண்மைகள் போகும். இப்போ வராகியை கும்பிட்றவங்களுக்கு இந்த செய்வன கோளாறு இருக்காது. தன்னோட குழந்தை, இப்போ நீங்கள் ஒருத்தர் வராகியை நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா சிலர் என்ன நினச்சிக்கிறாங்க, ஒரு இப்போ மாந்திரிகர்கிட்டயோ இல்லை ஒரு கோயிலுக்கோ இங்கே போனாக்கா நம்ம போன உடனே நம்மளோட காரியம் நடந்துடணும். நம்ம ஆயிரம் தவறுகளையும் ஆயிரம் தப்புகளை ஆயிரம் கொடுமைகளை பண்ணிட்டு உடனே போன உடனே நம்ம கோயிலில் உண்டியலில் பணம் போட்டோன்னு, இல்லை பூசாரிக்கு பணம் போட்டோன்னு, இல்லை இங்கே ஒரு மாந்திரவாதிகிட்ட நம்ம பணம் கொடுத்தோன்னே அவங்களோட காரியம் நடந்தணும்னு நினைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. எந்த ஒரு தெய்வமும் அவங்க மனது வைத்தா உன்னோட பிரச்சனை தீரும். இப்போ இந்த செய்வன கோளாறு இந்த பல பிரச்சனைக்கு நம்ம போய் எங்கே சார் எல்லாத்துக்குமே ஒரு கால நேரம்னு ஒன்று இருக்குது, அதை எடுத்துக்கும். இப்போ இன்னைக்கு காலையில் ஒருத்தங்களை ஒருத்தன் அடித்து உதச்சி துன்புறுத்திட்டு இன்னைக்கு சாயந்தரம் போய் அவனுக்கு ஒரு கொடுமை வந்தோடனே ஒரு கோயிலில் போயிட்டு அம்மா என்னை நீ காப்பாற்றி என் பிரச்சனை தீர்த்தோன்னா அது எப்படி நடக்கும்? உனக்கு உண்டான உப்பு தின்னவனுக்கு அதுக்கு உண்டான தண்டனை கிடைத்தே தீரும். அப்போ அதை வந்து இங்கே யாருமே உணரல. நான் என்ன பண்ணுனா உடனே எனக்கு உண்டான பலன்கள் அப்படி கிடையாது. வராகி உன்னை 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 செலக்ட் பண்ணிட்டா, வராகி அம்மாவோட நீ கும்பிட ஆரம்பிச்சிட்டா அப்படின்னாக்கா, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு கடமைக்கு கும்பிட்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆத்மார்த்தமா நீ அவளை கும்பிட ஆரம்பிச்சிட்டனா உனக்கான செய்வினை பிரச்சனையோ என்ன பிரச்சனை, செய்வினை பிரச்சனையோ கண் திருஷ்டியோ இல்லை கடன் பிரச்சனையோ, இன்னைக்கு பல பேர் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அந்த இன்னைக்கு நிறைய இது என்ன ஓடிட்டு இருக்குன்னா, அந்த கடன் பிரச்சனைக்கு வராகியை கும்பிட்டா நூறு மடங்கு பணம் கிடைக்கும், அதாவது கோடி கோடியாக பணம் வரணும். அதெல்லாம் ஒரு மூடத்தனமான ஒரு வாதம், அது கிடையவே கிடையாது. எந்த தெய்வமும் முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், கடனுக்காக பணத்துக்காக எந்த ஒரு தெய்வமும் வந்து உங்களுக்கு அருள் புரியுறது கிடையாது, அதுக்குண்டான அருள் கடாட்சம் கொடுக்கறதும் கிடையாது. இப்போ திருப்பதிக்கு போனாக்கா எங்களுக்கு பணம் கொடுத்தது அதெல்லாம் ஒரு இதுவும் கிடையவே கிடையாது. நீ செய்கிற தொழிலில் மேன்மையாக்குவார், நீ இருக்கிற வேலையில உனக்கு அடுத்தது என்ன, உனக்கு ப்ரொமோஷனோ இல்லை உன்னோட தொழிலை உறுதிப்படுத்தி கொடுக்குறதோ உன்னோட வேலையை உறுதிப்படுத்தி கொடுக்குறதோ, இருக்கிற வேலையில எந்த சிக்கலும் இல்லாமல் நீ நல்லபடியாக அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கு வேணும்னா உன்னோட தெய்வம் கூட இருக்குமா ஒழிய நீ பட்ட கடனுக்கு வந்து உறுதுணை நிற்க. இப்போ ஒருத்தங்க ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருக்காங்க, ஒரு தள்ளுவண்டி கடையை வச்சு நடத்திருக்காங்க, வியாபாரமே இல்லை, வராகியை கும்பிட்றாங்க, ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வியாபாரங்கிறது அதிகமாக ஆரம்பிக்கும். நீ கடன் வாங்கி நீ உன் பிரச்சனையை நீ தீர்க்கிறதுக்குள்ள உன்னோட வியாபாரம் நல்லா இருந்தால் நீ அதுல இருந்தே சம்பாதிச்சு எடுத்து நீ கொடுக்க போற. இந்த விஷயத்தை வேணா தெய்வம் பண்ணி கொடுக்குமா ஒழிய உன் கடன் அடிச்சிருக்கு நோட்டை அச்சடிச்சு கொடுக்குறதோ இல்லை ஏதாவது ஒரு ரூபத்தில் பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறதோ அந்த வேலையை செய்யாது. அதை நீங்கள் முதல்ல பல பேர் புரிஞ்சுக்கணும். செய்வினை கோளாறோ இல்லை மாந்திரிக சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வராகியை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா அவள் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ண ஆரம்பிப்பா. இப்போ யார் ஒருத்தராக இருந்தாலும் ஒரு குறைஞ்சது ஒரு பதினெட்டு நாள், அதிகபட்சம் நாற்பத்தெட்டு நாள் அவர் கும்பிட ஆரம்பிச்சாக்க ஓரளவுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நம்ம உடனே எல்லாம் கைகூடி வந்தோம்னா உடனே எனக்கு தெரியணும்னா அதுக்கான வாய்ப்புங்கிறது குறைவு. இப்போ என்ன நான் வந்து இன்னைக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள் இல்லைன்னா ஒரு தொண்ணூறு நாள் நீங்கள் விளக்கு போடுங்க இல்லை சாமி கும்பிடுங்கன்னாவே அதுவே ஒரு பெரிய யுகமாக நினச்சேன். என்னோட அனுபவத்தில் எனக்கு வராகியான சித்து கிடைக்கிறதுக்கு, வராகியோட அருள் கடாட்சம் கிடைக்கிறதுக்கு எனக்கு மூணு வருஷம் ஆச்சு.
அப்பா.
எல்லாம் நினச்சிக்காங்க உடனே மூணு நாள் வந்துடும், முப்பது நாளில் கிடச்சோன்னா மூணு, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனால் இன்னைக்கு நான் ஒரு இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக என்னை பார்க்குற அளவுக்கு, உலகம் ஃபுல்லாக மிச்சுற அளவுக்கு என்னை கொண்டு வந்து வச்சது யாருன்னா அந்த வாராகி தான். நீ அவ்வளோ கரெக்டாக நீங்கள் அவன் அந்த அம்மாவை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களை வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உச்சத்தை கொண்டு போகணுமோ அவள் பார்த்துக்கோ. உங்களுக்கு செய்வினையை பற்றியோ இல்லை மாந்திரிக சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பற்றியோ குடும்ப பிரச்சனை எதை பற்றி நீ கவலை பண்ண, நீயும் உன்னை உன் தாய்க்கு தெரியும் உன்னை என் பிள்ளையை எப்படி பார்த்துக்கணும். அதுதான் நீ தாயா நினச்சி அவளை வணங்கு, உனக்கான பிரச்சனை தீரும்.
இன்னொன்னு சார், இப்போ வந்துட்டு நிலம் சார்ந்த பிரச்சனை, நிலம் வந்து கூட வந்துட்டு இப்போ விற்காம இருக்கிறது, இல்ல வந்து இடத்தை அபகரிச்சுக்கிறது, என்ன வேணா இருக்கட்டுமே, நிலம் சார்ந்த பிரச்சனைக்கும் அவங்க வந்து ஒரு நல்ல தீர்வு கொடுப்பாங்கன்றாங்களே.
இல்லை, அதுதான் நம்ம இப்போ இதுக்கான பதிலை நான் ஆல்ரெடி நான் சொன்னேன். இப்போ நிலம் நிலம் விற்கணுமோ இல்லை அந்த கல்யாணம் நடக்கணும், இல்லை என் பையனுக்கு படிப்பு கிடைக்கணும், இல்லை வெளிநாடு போகணும், இல்லைன்னா பதவி உயர்வு கிடைக்கணும், இப்படி நிறைய பேர் நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோரிக்கை இருக்கும்.
கடன்.
இல்லை என் கணவனுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், இல்லை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்படி ஒவ்வொருத்தரும் இப்போ சொல்லலாம் எனக்கு நிலம் வைக்கணும்னா இப்படி ஒவ்வொன்றா பார்ட் பார்ட்டாக கூறுபட்டு விற்கிறதுக்கு இந்த அம்மா கிடையாது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவளை நினச்சி உட்காந்து விளக்கேற்றி நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்திங்கன்னா அது நிலம் சம. உனக்கு ஒருத்தன் உன்னோட நிலத்தை அபகரிச்சானா கண்டிப்பாக இன்னைக்கு பல பேர் வந்தேன்னா, அதான் நான் சொன்னேன், எனக்கு அந்த அம்மா சொன்னோடனே நான் இப்போ சொன்னேன் இல்லையா, நான் திருச்சியில் இந்த மாதிரி ஒரு அம்மா வந்து பக்கத்தில் அவங்க இத்தனைக்கும் வராகி பக்த பஞ்சமிக்கு ரெகுலராக போய் சாமி கும்பிட்டுட்டு நீ வந்து அடுத்தவங்களுக்கு நீ துரோகம் நினைக்கிற, அவங்களுக்கு கெடுதல் பண்ணுற, இந்த மாதிரியான ஆட்களுக்கு அப்போ எந்த அளவுக்கு அவளுக்கு உண்டான தண்டனை அவ அவளை கொடுக்க ஆரம்பிப்பா. இதெல்லாம் இங்கே யாரும் நம்ம ஒரு விஷயத்தை நினைச்சு இறங்கி அவகிட்ட நம்ம உட்காந்து நம்மளோட கோரிக்கையை அவர்கிட்ட வச்சுட்டோம்னா நமக்கு என்ன செய்யணுமோ அவ பார்த்துக்கோ. உன்னோட இடம் இப்போ சிலருக்கு வந்து இங்கே என்னன்னா, என்னோட நிலத்தை அபகரிச்சுட்டாங்க, இல்லைட என்னோட சொத்தை பிடுங்கிட்டாங்க, இல்லை என்னோட பணத்தை வாங்கிட்டு நே ஏமாத்திட்டாங்க, நான் அவங்கள நம்பி கொடுத்தேன், இல்லைன்னா நான் ஜாமீன் போட்டேன், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள் இந்த பணம் சம்மந்தப்பட்டு சொத்து சம்மந்தப்பட்டு சொல்லலாம். இப்போ இப்போ இவங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா? நம்ம பொதுவாக செய்வினை இல்லை, இவங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். நான் எப்பவும் சொல்கிறது தான், வராகிக்கு காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போடுங்க. இல்லை உங்கள் பக்கத்தில் ஆலயம் இருந்ததுன்னா அங்கே போய் விளக்கேற்றுங்க. எதிரிங்க இப்போ எதிரிங்க இவங்களுக்கு உண்டான தண்டனை கிடைக்கணும், இல்லை அவங்களுக்கு உண்டான ஒரு தீர்வு கிடைக்கணும்னா அதுக்கான இதை நான் கடைசியாக நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்ட நான் சொல்கிறேன். நீங்கள் க பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி ஒரு பதினெட்டு நாள் இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாள் இல்லைன்னா தொண்ணூறு நாள் நீங்கள் விளக்கேற்றி சொத்தை அபகரிச்சிட்டாங்க, என்னோட பணத்தை அபகரிச்சிட்டாங்க, நான் இந்த மாதிரி ஒரு சிக்கலில் என்னை சிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டி உட்காருங்க. உங்களுக்கான தீர்வு கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். அதுக்கு மேலே இல்லை உங்களுக்கு உண்டான கண்டனம் என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னாக்க அதுக்கான வழிபாடு முறையே வேறு.
ஓகே. இப்போ சிலை வழிபாடு, இப்ப நம்ம வீட்டுல வராகி அம்மாவோட சிலை வைக்கிறோம்னா அதுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா சார்? இப்படிதான் வைக்கணும், இந்த இடத்துலதான் வைக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
இப்போ சிலை வழிபாடு வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலான்னா வேண்டான்னு தான் சொல்லலாம். என்ன என்னால் சிறப்பாக வச்சு வழிபாடு செய்ய முடியும். இன்னும் பல பேர் இருக்கு. இன்னைக்கு இருக்க சிலர்லாம் பத்து பத்து ரூமில் குடும்பம் நடத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இப்போ இவங்க வீட்டில் சிலை வைத்து வழிபாடு பண்ண முடியுமானா அது முடியாது. இப்போ வராகியை வீட்டில் வைத்து வழிபாடலாமா அப்படிங்கிறதுக்கு பலருக்கும் இங்கே ஐயப்பாடு இருக்குது. வராகியை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. நீங்கள் அதுக்கெல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. வர வீட்டில் சிலை வைத்து வழிபாடு செய்யலாமான்னா வீட்டில் சிலை வைத்து வழிபாடு செய்யலாம். ஆனால் என்னன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சிலை வைத்தோம்னா அதை தினம் நம்ம அது கரெக்டாக இருக்கணும். நீங்கள் மற்ற தெய்வத்தை நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணுறது அது உங்களோட விருப்பம். வராகியை வச்சா வழிபாடு செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். நம்ம அது அவளோட நோக்கத்துக்கு அவளோட எண்ணத்துக்கு மாறாக செயல்பட ஆரம்பிச்சோன்னா நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ண ஆரம்பிச்சிருவா. வராகியை கும்பிட்றவங்க மேக்சிமம் அந்த அளவுக்கு போக மாட்டாங்க. அதனால வீட்டில் சிலை இவ்வளோ பெருசு தான் வைக்கலாம், அவ்வளோ பெருசு உங்களோட மனசுக்கு உங்கள்கிட்ட, அதாவது நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நமக்கு ஒரு அடியில் இருந்தால் தான், ரெண்டு அடியில் இருந்தால் தான், பத்து அடியில் இருந்தால் தான் நமக்கு பிரம்மாண்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட வராகி அவள் வரணும், உன் வீட்டில் வந்து உட்காரணும்னு நினச்சிட்டா அது ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி சிலையாக இருந்தாலும் சரி அவள் முடிவு பண்ணி வந்து உட்காந்துருவா. நமக்கு அது கிடைக்கணும்னு அந்த பிராப்தம் இருந்ததுன்னா அது கிடைச்சிடும். நீங்கள் இவ்வளோ பெருசு தான் வைக்கணும் இல்லை, உங்கள் எண்ணம் போல் சிலையே இல்லைனாலும் பரவாயில்ல, விளக்கேற்றி ஜோதியா வா. இவர் அருணகிரிநாதரும் சரி மாணிக்க வாசகரும் சரி, கடவுளை எந்த ரூபத்துல சொல்றாங்க? ஜோதி ரூபத்துல தான். ஜோதியில தான் நான் கண்டேன், சுடர் வழியா கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதில் தான் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு விளக்கேற்றி வச்சு அவளை நினைச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. ஜோ ஜோதியில தான் நீங்க கடவுளை காணலாம். நீங்க மற்றபடி சிலையா வச்சாதான், இப்போ வெளியே நம்ம கோயிலில் சிலை இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம உயிர் கொடுப்போம், எந்திரம் வச்சு உயிர் கொடுப்போம். இங்க வீட்டுல நீங்க அப்படி வச்சீங்கன்னா சிலை வச்சீங்கன்னா அந்த அளவுக்கு, ஆனா அந்த பராமரிப்பில் நீங்க பண்றீங்களாங்கிறது தெரியாது இல்லையா? அது ஒரு ஐயப்பாடு இருக்கும். வெறும் கற்சிலை கற்சிலையா தான் இருக்கும். அப்போ அந்த சிலைக்கு ஒரு உயிர் கொடுக்கணும். அந்த உயிர் கொடுக்கணும்னா இப்போ என்ன பண்ணுற மறைமொழியோ இல்லை ஒரு ஆன்மீகவாதியோ யாராவது அதுக்கு ஒரு எந்திரமும் இல்லை மையம் அதை வச்சு அந்த தெய்வத்துக்கு நம்ம உயிர் கொடுத்து அங்கே உயிர் போட வைக்கணும். அப்போ அது உயிர் போட இருக்கும்போது அதுக்கு உண்டான நம்ம கடமைகளை கரெக்டாக செய்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் யோசிச்சு செய்யறது தப்பு இல்லை.
சார் ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். இப்போ இந்த சிலையிலேயே இன்னொரு ஒரு சந்தேகம் இருக்கு சார். இப்போ சில பேர் நினைச்சுப்பாங்க உயரமான சிலைக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்ணணும் வழிபாடு, சின்ன சிலையா இருந்தா பிரச்சனை இல்லை அப்படின்வாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சிலை சைஸுக்கும் நீங்க சொன்னதுக்கும் லிங்க் இருக்கா சார்?
இல்லை, இப்போ என்ன உலகிலேயே உயரமான சிலையாக இருந்தால் தான் நம்ம அங்கே போனால் ஒரு பவர் இருக்கும் அப்படின்னு சிலர் நினச்சிட்டு இப்போ அதை நம்ம கொச்சப்படுத்துறதுக்கு இல்லை. உலகிலேயே உயரமான சிலையாக இருந்தால் தான் அங்கே போய் நம்ம போய் அந்த தரிசனம் பண்ணால் தான் நமக்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படின்னு இன்னைக்கு ஒரு ஒரு மாயை வந்து சிலருக்கு சுற்றிட்டு இருக்கு. இப்போ அது ஒரு புறம் இருக்கட்டும்.
நம்ம சிலை உயரங்கிறது இங்கே முக்கியமே கிடையாது. இப்போ இப்பவும் கிராமப்புறங்கள்ல நான் நிறைய கிராமப்புறங்கள்ல நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இப்போ கிராமப்புறங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செங்கல் வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன மேலே இது கட்டி பீடம் கட்டி அந்த மேலே ஒரே ஒரு செங்கல் தான் இருக்கும், செங்கல் தான் இருக்கும்.
செங்கல்.
இல்லைன்னா ஒரு சின்ன இதை வச்சு பீடம் வச்சு நம்ம சாமியை கல்லை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த ஒரு ஒரு சின்ன செங்கலுக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கும். நம்ம இங்கே தெய்வ சக்தி எங்கே இருக்குங்கிறது தான் முக்கியம். எவ்வளோ உயரத்தில் இருக்குது, எவ்வளோ பெரிய சிலையாக இருக்குங்கிறதுல இங்கே விஷயமே கிடையாது. ஒரு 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 கைப்படி உயரமான சிலையாக இருந்தாலும் அதை பவர்ஃபுல்லாக உயிர்ப்போட இருக்குதா அதுதான் விஷயம். நீங்கள் நூறு அடிக்கு என்ன இரநூறு அடிக்கு நீங்கள் நீங்கள் சிலை வைத்தாலும் அந்த அந்த இடத்துல உயிர்ப்போட இருக்கா, நான் உயிர்ப்பு தன்மை இருக்காங்கிறது எனக்கு முக்கியம். இப்போது அந்த அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில், இது சிவகங்கை மாவட்டம் வரும், தேவகோட்டை பக்கத்தில் நான் இங்கே ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். சருகணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். ஏன்னா இதெல்லாம் போனவங்க அவங்க தெரிஞ்சுக்கணும், அவங்க ஊர் மகிமையுமே அவங்களுக்கு தெரியும். அங்கே போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு சேவல் வந்து அந்த ஒரு சின்ன ஒரு கோயில், சின்ன கோயில், அது கோயில் கூட கிடையாது, ஒரு பீடம் இருக்கும். அது மேலே நான் செங்கல் மாதிரி ஒரு இதை வச்சு சாமி வச்சு வழிபாடு செஞ்சேன். இதை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு சேவலும் கோழியும் அங்கே இருக்கு. என்ன என்னதான் விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, என்ன ஏன் இப்படி? ஓ, அந்த சிலர் வந்து கிராமப்புறங்களில் கோழியும் சேவலும் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கூண்டு போட்டு அடைச்சி வச்சிருவாங்க. இல்லை, ஏன்னா அந்த விறகு வந்துடும் ஏதோ சொல்லுவாங்க, அந்த அதை வந்து அடிச்சிரும், ஒன்னையும் உயிரோட விடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பாதுகாப்பு வச்சிருப்போம். வெட்ட வெளியில ஒரு கா காட்டில் அந்த ஒரு சிலை இருக்கு. அந்த சிலையை சுற்றி இவங்களோட அந்த கிராமப்புற அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, தன்னோட வேண்டுதலுக்காக ஒரு சேவலையோ ஒரு கோழியோ கொண்டு வந்தா இங்கே விட்டு போயிடுறாங்க. அந்த கோழி இன்னைக்கு வரைக்கும் அங்கே இருக்கிற ஒரு தெய்வ சக்தி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. அந்த அந்த எந்த எந்த ஒரு சேவலும் சரி, எந்த ஒரு கோழியும் சரி, அதாவது அங்கே இருக்க ஒரு மிருகத்தாலேயோ அதை அதை கொல்லக்கூடிய மிருகத்தாலேயோ இது வரைக்கும் பலியானதா சரித்திரம் கிடையாது.
ஓ!
அப்போ எங்கே தெய்வ சக்தி இருக்குன்னு பாருங்க. நம்ம உயரங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த இடத்துல இருக்கிற உயிர்ப்பு சக்தி, அந்த அந்த தெய்வ சக்தி, இறை சக்தி தான் இங்கே முக்கியம். அப்போ நம்ம இந்த மாதிரியான இடத்துல தான் கிராமப்புறங்கள்ல, ஏன் கிராமப்புறங்கள்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் வா குலதெய்வத்தை வந்து கும்பிடு, நம்மளோட இஷ்ட தெய்வத்தை கும்பிடு அப்படின்னு நம்ம காவல் தெய்வத்தை கும்பிடுங்கிறாங்கன்னா இதுதான். நீங்கள் ஒரு டைம் உங்களோட யாராக இருந்தாலும் தங்களோட பணி முடிந்து வருடத்துக்கு ஒரு முறை உங்களை இந்த மாதிரியான இறைசக்தி யாருக்கு கிடைக்கும், இப்படி ஒரு இறைசக்தி உள்ள இடம் எப்படி கிடைக்கும், அந்த மாதிரி இறைசக்தி இடத்துல போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான அந்த எண்ண ஆற்றல்ங்கிறது உங்களோட தேவை, உங்களோட நோக்கம், உங்களோட ஆசை அனைத்தும் நிறைவேறும்.
ஆமா. மிக சிறப்பா நிறைய விஷயங்கள் வந்து வராகி அம்மா பத்தி சொன்னீங்க சார். ரொம்பவே நல்லா இருந்தது. நன்றி சார்.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.